பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதல் வணக்கம். அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என் பெயர் சி.ஜே. சுபரஞ்ஜனி. நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நாம் அனைவரும் நம் இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை ஆகஸ்ட் 15 அன்று கொண்டாடப் போகிறோம் அல்லவா? நாம் அவ்வாறு சுதந்திர தினம் கொண்டாடுவதற்கு தலைவர்கள் மட்டும் காரணமல்ல, பல வீர மங்கைகளும் போராட்டத்தில் பங்கெடுத்துள்ளனர். வீரம் விளைந்த நம் மண்ணில் ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண்ணான வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி தான் நான் இப்போது பேச வந்துள்ளேன். வேலுநாச்சியார் ராமநாதபுரத்தில் 1730ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். தந்தை பெயர் செல்லமுத்து தேவர், தாயார் பெயர் சக்கந்தி முத்தாத்தாள் ஆவார். வேலுநாச்சியார் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவரது தந்தை அவரை ஒரு ஆண்மகனைப் போல் வளர்த்து வந்தார். சிறு வயதிலேயே கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்கினார். வாள்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், படை வீச்சு போன்ற கலைகளையும் தாய்மொழியாம் தமிழ் மட்டுமல்லாது ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு, மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளையும் கற்றுத் தேர்ந்தார். வேலுநாச்சியாரின் 16வது வயதில் சிவகங்கையின் ராஜாவான முத்துவடுகநாதருடன் திருமணம் நடந்தது. இவருக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு வெள்ளச்சி என்று பெயரிட்டு வளர்த்தனர். அத்தருணத்தில் நாட்டை அடிமைப்படுத்திய ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இந்திய அரசர்களிடம் வரி வசூல் செய்து வந்தது. சிவகங்கையின் ராஜாவான முத்துவடுகநாதர் ரத்த ஆறே ஓடினாலும் கப்பம் கட்ட மாட்டோம் என சிங்கம் போல் கர்ஜித்தார். முத்துவடுகநாதரின் வீரத்தை பார்த்து வியந்த ஆங்கில அரசு ஆற்காடு நவாப்போடு இணைந்து நயவஞ்சகமாக திட்டம் போட்டது. முத்துவடுகநாதர் சிறந்த சிவபக்தர். இறை வழிபாட்டிற்காக கோவிலுக்கு செல்லும் போது எவ்வித ஆயுதமும் எடுத்துச் செல்ல மாட்டார். இதனை அறிந்ததால் ஆங்கிலேயர்கள் ஆற்காடு நவாப்போடு இணைந்து முத்துவடுகநாதர் காளையார் கோவில் ஈசனை வழிபடச் சென்ற போது நயவஞ்சகமாக அவரை சுட்டு வீழ்த்தினர். எதிர்பாராத தாக்குதலில் கணவன் இறந்த செய்தியை கேட்ட வேலுநாச்சியார் கதறி அழுதார். தனது கணவனை கொன்ற ஜோசப் முத்தை கொன்று ஆங்கிலேயரை விரட்டி அடிப்பேன் என சபதம் எடுத்தார். மருது சகோதரர்களின் அறிவுரைப்படி ராணி வேலுநாச்சியார் மறைமுகமாக வாழ்ந்து வந்தார். நாட்டை கைப்பற்ற தக்க சமயம் வரும் வரை காத்திருந்தார். சிவகங்கையை மீட்க பெரும்படை ஒன்றை திரட்ட முடிவு செய்தார். ஆங்கிலேயருக்கும் ஆற்காடு நவாபுக்கும் எதிரியான ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் உரையாடி உதவிகள் கோரினார். வேலுநாச்சியாரின் வீரத்தை பார்த்து வியந்த ஹைதர் அலி உதவி செய்வதாக உறுதியளித்தார். 12 பீரங்கிகள், 500 துப்பாக்கிகள் மற்றும் சில வீரர்களையும் அனுப்பி வைத்தார். 7 ஆண்டு காலம் பல கோட்டையில் தங்கி போர்ப்பயிற்சி மேற்கொண்டார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் தலைமையிலும் மருது சகோதரர்களின் தலைமையிலும் பெரும்படை ஒன்று ஆங்கில படையை நோக்கி புறப்பட்டது. வேலுநாச்சியாரின் படை வீராங்கனைகளில் குயிலி என்னும் ஒரு பெண் தன் உடம்பில் தீ வைத்துக் கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கிற்குள் புகுந்து ஆயுதங்களை அழித்து தன்னையும் அழித்துக் கொண்டாள். ஆங்கிலேய படைகளுக்கும் நாச்சியாரின் படைகளுக்கும் இடையில் கடும் போர் நடைபெற்றது.
வேலுநாச்சியாரின் வீரத்தை பார்த்து அஞ்சி ஆங்கிலேயர்கள் புறமுதுகிட்டு ஓடினர். தனது கணவனை கொன்ற ஜோசப் ஸ்மித்தை கொன்று சபதத்தை நிறைவேற்றி சிவகங்கை சீமையின் ராணியாக அமர்ந்தார் வேலுநாச்சியார். இவ்வாறு சிறப்பாக போரிட்டு ஆட்சி செய்து வந்த வேலுநாச்சியார் 1796ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் நாள் இறந்தார். வேலுநாச்சியாரின் சிறப்பினை போற்றும் வகையில் சிவகங்கையில் ஒரு மணிமண்டபம் கட்டப்பட்டது. நல்ல தலைவனுக்கு அழகு கடினமான சூழ்நிலைகளில் சரியான முடிவை எடுப்பது. அதை மிகவும் சரியாக செய்தவர் வீரமங்கை வேலுநாச்சியார் ஆவார். இதே போல இன்றைய பெண்களும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செயல்பட வேண்டும். பெண்ணடிமை காலத்தில் சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த எங்கள் வீர தாயே, என்றும் உன் புகழ் வாழியவே வாழியவே. இவ்வளவு நேரம் நான் வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்த வாகை மழலையர் மன்றத்தினருக்கும் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.